ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், யோகங்கள் வரிசையிலே குருமங்கள யோகம் அந்த தலைப்பை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா குருமங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, மங்களன் அப்படின்னாவே பொதுவா செவ்வாயை குறிக்கிறது. செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல செவ்வாய் வலுவா இருந்தாவே முன்கோபம், முரட்டுத்தனம், பிடிவாத குணம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அதாவது ஒரு சண்டைன்னு வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆளா போய் நிற்பாங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் பொறுமை குணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு சுத்தமாவே இருக்காது. அதாவது வீரமிக்க ஜாதகராகவே இருப்பாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயலா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா உடனே செய்யணும், ரொம்ப வேகமா செய்யணும், ரொம்ப ஃபாஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. இதையே குரு வந்து ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல வலுவா இருந்துச்சுன்னா நீதி, நேர்மை, உண்மை, ஆன்மீக பற்று அதிகமா இருக்கும், இரக்க குணம் அதிகமா இருக்கும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலையில எப்போதுமே இருப்பாங்க. இந்த குருவும் செவ்வாயும் சேரும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா குருமங்கள யோகம் அப்படிங்கிறது செயல்படுது. இந்த குருமங்கள யோகம் அப்படிங்கிறது குருவும் செவ்வாயும் ஒரே வீட்டுல சேர்ந்திருந்தாலும் சரி, இதை வந்து முதல் தர யோகம் அப்படின்னு சொல்றது. பொதுவா கடகத்துல குரு செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் சரி, இல்ல மகரத்துல குரு செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் சரி, இல்ல தனுசுல இருந்தாலும் சரி, இல்ல மீனத்துல இருந்தாலும், இல்ல மேஷம் விருச்சிக வீட்டுல வந்து இந்த குரு செவ்வாய் சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து முதல் தர யோகம் அப்படின்னு சொல்றது. இந்த இரண்டு கிரகம் சேர்ந்து இருந்தாவே, அதாவது ஒரு பத்து டிகிரிக்குள்ள இந்த இரண்டு கிரகம் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அத குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்றது. இதை வந்து முதல் தர யோகம் அப்படின்னு சொல்றது. இரண்டாவது தர யோகம் அப்படிங்கிறது குருவும் செவ்வாயும் நேருக்கு நேரா, அதாவது நூத்தி எண்பது டிகிரியில சமசக்தும பார்வையில இந்த குருவும் செவ்வாயும் நேருக்கு நேரா பார்த்து இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து இரண்டாம் தர யோகம் அப்படின்னு சொல்றது. அதே போன்று குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துல இருந்துச்சுன்னா, அதாவது குரு வீட்டுல செவ்வாயும் செவ்வாயோடைய வீட்டுல வந்து குருவும் இந்த மாதிரி மாறி மாறி பரிவர்த்தனை யோகத்துல இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து மூன்றாம் தர யோகம் அப்படின்னு சொல்றது பொதுவா. அதே போன்று குருவும் செவ்வாயும் நட்சத்திர பரிவர்த்தனையில இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து நான்காம் தர யோகம் அப்படின்னு சொல்றது பொதுவா. இந்த யோகம் அப்படிங்கிறது முதல் தர யோகம் அப்படிங்கிறது முழுமையான யோக பலன்களை செய்யும். அதே போன்று இரண்டாம் தர யோகம் அப்படிங்கிறது அதுவும் ஓரளவுக்கு ஒரு எண்பது சதவீத யோக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இந்த யோகா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குருவும் செவ்வாயும், அதாவது குரு உச்சம் பெறக்கூடிய கடகத்துல இந்த குரு செவ்வாய் சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை, உண்மை, அரசு பணி, அரசியல்வாதி, அதிகாரமிக்க பணியில இருக்கக்கூடிய அமைப்புகளை பொதுவாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதே இந்த சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் மகரத்துல குரு செவ்வாய் சேர்க்கை இருந்துச்சுன்னா இங்க மகரத்துல வந்து செவ்வாய் வந்து அங்க உச்சம் பெறும், குரு வந்து அங்க நீசம் பெறும். இது வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையில அதிகார பணியில இருக்கிறது, யூனிஃபார்ம் சர்வீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு பேரு புகழ் மதிப்பு மரியாதையை உருவாக்கக்கூடிய நிலையில ஏற்படுத்தும். அதாவது பெரிய பெரிய தொழிலதிபராக ஆகக்கூடிய நிலையும் இவங்கெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். அதே போன்று செவ்வாய் ஆட்சி வீட்டில் இருக்கக்கூடிய மேஷ வீடு விருச்சிக வீட்டுல இந்த குரு செவ்வாய் சேர்க்கை இருந்து இருந்தாலும் அங்கேயும் ஒரு பேரு புகழ் பெரிய பெரிய தொழிலதிபராக ஆகக்கூடிய நிலையும் இந்த கிரக நிலை ஏற்படுத்திவிடும். அதே போல குரு வந்து ஆட்சி வீட்டில் இருக்கக்கூடிய தனுசு வீடு மீன வீட்டுல இந்த கிரக நிலை சேர்க்கை இருந்தாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு அதிகார பணியில இருப்பாங்க, அதிகாரமிக்க பொறுப்புல இருப்பாங்க, பணியில இருப்பாங்க. இவங்களுடைய கட்டளைக்கு கீழே நூறு பேரு ஆயிரம் பேரு வேலை செய்யக்கூடிய நிலையை உருவாக்கி கொடுக்கறது தான் இந்த குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்றது. பொதுவா இந்த குருமங்கள யோகத்தை பொறுத்த வரைக்கும் அருள் அணி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுமையான யோக பலன்களை கொடுக்கும். பொதுவா அருள் அணி லக்னம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த ஆறு லக்னத்துல நீங்க பிறந்திருந்து உங்களுடைய ஜாதகத்துல இந்த குருமங்கள யோகம் இருந்தாவே வந்து முழுமையான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இதுவே பொருள் அணி லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா அது முழுமையான யோக பலன்களை கொடுக்காது. அதாவது பொருள் அணி லக்னம் அப்படிங்கிறது வந்து ரிஷப லக்னம், துலாம் லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், இந்த ஆறு லக்னத்துல நீங்க பிறந்திருந்து உங்களுக்கு இந்த குருமங்கள யோகம் இருந்தாவே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு நற்பலன்களை அதிகமா செய்யறதுல தவறி விடுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நீங்க எந்த லக்னமா இருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில பெரிய ஒரு நற்பலன்களை செய்யறது கிடையாது. மீறி வந்து உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கணும் அப்படின்னா வளர்ப்பிறை சந்திரன், ஒளி பொருந்திய சந்திரனுடைய பார்வையில இந்த கிரக சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில ஒரு யோக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். பொதுவா இந்த குருமங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா அதிகப்படியான நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்புகளை பொதுவா ஏற்படுத்தும். என்னதான் உங்களுக்கு யோகமா இருந்தாலும் மறுபக்கம் அப்படிங்கிறது தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தும். இந்த கிரக சேர்க்கையில இருந்து குரு வலுவா இருந்துச்சு அப்படின்னா பொதுவா குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள குடும்ப வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டோம், ஒரு சில வாக்குவாதங்களை கொஞ்சம் ஏற்படுத்துறது, இரண்டு நபர்களும் பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலைகளும் பொதுவா ஏற்படுத்தும். அல்லது செவ்வாய் வந்து வலுவா இருக்கு ஜாதகத்துல, குரு வந்து வலு இல்லாம இருக்கு அப்படின்னா புத்திர தோஷத்தை ஏற்படுத்திட்டோம், குழந்தைகள் இல்லாத அமைப்பை ஏற்படுத்தும். அப்படியே குழந்தைகள் இருந்தாலும் ஆண் வாரிசு இல்லாத நிலைமைக்கு ஏற்படுத்திட்டோம். இல்ல அப்படியே ஆண் வாரிசு இருக்கு அப்படின்னாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான வாக்குவாதங்கள் ஏற்படுறது, சொன்ன பேச்சு கேட்காத அடங்காத குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரியான நிலையும் ஏற்படுத்தும். இந்த குருமங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யோகத்தையும் செய்யும், அதே போன்று தோஷத்தையும் செய்யும் அப்படிங்கிறது தான் உண்மை என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.